பிரதோஷ வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொடர்ந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடர்ந்த நன்மை அப்படிங்கிறத விட, அதாவது ஒரு சாமிகிட்ட வேண்டுதல் வைக்கும் பொழுது வேண்டுதல் நிறைவேறுது அப்படிங்கிறத விட, தொடர்ந்து பிரதோஷ சம்மந்தப்பட்ட வழிபாடில் வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
ஒரு சில வழிபாட்டுக்கு இந்த உலகத்தில் உதவி கரம் கிடைக்கும். ஆனால் பிரதோஷ வழிபாட்டுக்கு சிவனுடைய வரம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ம்.
அந்த காலத்தில் ஒரு சில முனிவர்கள், தவம் இருக்கக்கூடிய முனிவர்கள், தவத்தை ஆரம்பிக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முக்கியமாக கடுமையான தவம் இருக்கக்கூடிய, கடுமையான தவம் ஆரம்பிக்கக்கூடிய முனிவர்கள் வந்து இந்த பிரதோஷ காலத்தை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இந்த வாழ்க்கையில், அதாவது கலிகால வாழ்க்கையில் கடுமையான கஷ்டத்தில் உள்ளவங்க, கடுமையான சோதனையில் உள்ளவங்க பெருமையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது அருமையான அமைப்புக்கு உங்களை எடுத்து செல்லும் அப்படிங்கிறது உண்மை.